Supreme mobiles Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
Lakshmi Ceramics, நம்ம ஷாப், அனைத்திலும் top.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.
எல்லாத்தையும் நாங்களே உருவாக்கிக்கிட்டு தான் இந்த இடம். இப்போ வந்து இந்த இடத்துக்கு ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு வேணுமா கேஸ் போடுறாங்க, நீங்களாம் வெளியே போகணுன்றாங்க. அது எங்களுக்கு ஒன்றுமே புரியல. போனால் எங்கே போவாங்க? ஒரு வழியாக நீ இங்கேருந்து போ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அன்னைக்கு இந்த இடம் நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். இன்னைக்கு இந்த இடம் உங்களுக்கு இல்லைன்னா அன்னைக்கு எங்கே போனாங்க அவங்களாம்?
இப்போ இது pakistan இடம்னு தெரிஞ்சு இங்க இருக்க ஒரு கமிட்டியை கூப்பிட்டு ஒரு கமிட்டி மாதிரி பண்ணி இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க யார் அவங்கள கண்டுபிடிச்சி அந்த இடத்துல இப்போ மேல் இடத்துல பேசி இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த இடத்த வந்து நாங்கள் எங்களோட இடம் இது, இந்த இடத்த நாங்கள் விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் விருப்பம் இல்லை, நீங்கள் இடத்த இருக்கிற காலி பண்ணுங்கன்னு சொல்லவோ.
யாரையும் கஷ்டப்படுத்தலை. எங்களுக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்க நாங்கள் யாரையும் எதுவும் கேட்கல. எங்களை வெளியே அனுப்பி எங்களை கஷ்டப்படுத்தாது. இங்கேருந்து போனால் எங்களுக்கு வாழறதுக்கு வழி கிடையாது.
அவங்க எடுத்தால் கேட்கறது சரியான அன்னைக்கு வந்து கேட்டிருக்கலாம்ல, இன்னைக்கு திடீர்னு வந்து கேட்டால் எப்படிங்க?
அன்றைக்கி எங்கே போச்சுப்பா அந்த கோவம் இருக்குதா சரி, யாராக இருந்தாலும். அன்றைக்கி எங்கே போச்சு, இன்றைக்கி வந்து கேட்குறீங்களே. சீர்பத்திரம் ஒன்று இப்போ கேட்குறீங்க. கரண்ட்டு வசதியில் எதுவுமே இல்லை தான் நாங்கள் விளக்கு கொளுத்தின்னு இருந்தோம். இப்போ நாங்களாக ஏற்பட்டு தான் எனக்கு அந்த கரண்ட்லாம் கொஞ்சம் போட்டது.
கவர்மெண்ட் எதுவும் பண்ணல, நீங்களா எல்லாமே உங்களோட முயற்சி தான்.
ஆமாம், கவர்மெண்ட் எதுவுமே செய்யலைப்பா இங்கே வந்து.
என்னால் வாடகை கொடுக்க முடியலையே. என்னால் வாடகை கொடுக்க முடியாமல் தான் நான் இதில் இருக்கிறேன். என்னால் வாடகை கொடுக்க முடிஞ்சா நான் ஏன் சார் இதில் இருக்கிறேன்? இல்லைன்னா வெளியில் போக முடியாதா? என்னால் இல்லை சார், என்னால் வாடகை கொடுக்க முடியாது.
ஆமாம் சார், இந்த படிக்கட்டு தான். இது கணக்கு இல்லாமல் இது கீழே 3 படிக்கட்டு இருந்துச்சு. இந்த கட்டும் போது இந்த 3 படிக்கட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு படிக்கட்டு தான் இருக்குது. இவ்வளோ தூரம் ஆழம். அதுக்கும் மேலே நாங்கள் ரப்பீஸ் கொட்டி தான் இந்த வீடே தூக்கணும். இன்னமும் இது உள்ளே இறங்கிட்டாங்க தான் இருக்குது.
எல்லாம் நீங்கள் போடுற குப்பை எல்லாம் நான் சகிஞ்சு கையில் வாரணும். வாரி போட்டால் தான் எங்களுக்கு கூலிக்கு போட்டால் தான் சம்பளம் போட்டால் தான் அதை வச்சு தான் நான் காப்பாற்றணும். என் பேர் எனக்கா, நான் 40 வருஷமாக இங்கே இருக்கிறேன். எனக்கு ஒரு ட்ரைனேஜ் வசதி எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு நல்லா இருந்துட்டு கை கால் விழுந்து போச்சு. என்னால் இன்றைக்கி நீங்கள் காலி பண்ணால் நாங்கள் எப்படி பண்ண முடியும்? எங்கள் லைஃபே நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். இதை நீ விட்டுட்டு நீங்கள் இன்றைக்கி நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் காலி பண்ணு அப்படின்னு நாங்கள் எப்படி பண்ண முடியும்? எங்களுக்கு இதை நம்பி இருக்கிற அன்றைக்கி நீங்கள் நம்பி கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா பரவாயில்ல. அன்றைக்கி காலியாக இருந்தது வீடு நாங்கள் கட்டிட்டோம். நாங்கள் இதை நம்பி இருக்கிறோம். எங்கள் பிள்ளை குட்டிங்க எல்லாமே நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். இன்றைக்கி அப்போ எங்களுக்கு எப்படி? நீங்கள் தாங்க எனக்கு இது சொல்லணும் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு.
பேர் புகழேந்தி சார். நாங்கள் இங்கே ஒரு 40 வருஷமாக இருக்கிறோம். எங்கள் அம்மா அப்பா எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னை மேரேஜ் பண்ணி இங்கே தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் இந்த ரோடெல்லாம் நாங்களாக பார்த்து எங்களுக்கு தேவையேற்ற மாதிரி நாங்களே செஞ்சுக்கணும். கரண்ட் இல்லை, தண்ணி வசதி இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, எங்களுக்கு எதுவுமே இல்லை.
எங்களோட தேவைக்காக எல்லாரும் மாதிரி நாங்களும் இருக்கணுன்றதுக்காக எல்லாமே நாங்களே இதெல்லாம் போனால் எங்கே கிடைக்கும் அது மாதிரி நாங்களாக போய் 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 எல்லாத்தையும் நாங்களே உருவாக்கிக்கிட்டு தான் இந்த இடம். இப்போ வந்து இந்த இடத்துக்கு ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு வேணுமா கேஸ் போடுறாங்க, நீங்களாம் வெளியே போகணுன்றாங்க. அது எங்களுக்கு ஒன்றுமே புரியல. எல்லோரும் சொல்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்காக போராடுவோம், பேசுவோம் சொல்லி டெல்லிக்கு ஏதோ ஃபார்ம் அனுப்பணும், அதை அனுப்பணும், இதை அனுப்பணும். நாங்கள் இங்கே பாருங்கள் எல்லாத்தையும் எல்லாருக்கும் அனுப்பிச்சோம். அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நாங்கள் வச்சுருக்குறோம். ஆனால் இப்போ வந்து அமைதியாக இருக்கிறாங்க. இதுக்கு ஸ்டெப்பு எடுத்தாங்களா இல்லையா எதுவுமே எங்களுக்கு தெரியல. உங்களை மாதிரி வந்து இதை நீங்கள் சொல்லுங்கள், இதை நாங்கள் போடுவோம், இதை பார்த்து 4 பேர் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்கிறதால நாங்களும் சொல்லின்னு தான் இருக்கிறோம். வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துன்னு தான் சார் இருக்கிறோம். ஆனால் இதுக்கான முடிவு என்னன்னே தெரியல. இதுதான் முடிவுன்னு சொல்லலாம். ஆனால் இங்கேருந்து எங்களை அனுப்பக்கூடாது. நான் அனுப்பிச்சா நாங்கள் எங்கே போவோம்? இப்போ நம்ம ஒரு இடத்துல வாழறோம், இங்கேருந்து நீ போனால் அவங்க எங்கே போவாங்க? நான் இல்லை, எல்லாருக்குமே இதான் ரீசனு. நீ போனால் எங்கே போவாங்க? இப்போ இங்கேருந்து போனால் ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போகணும், திருப்பி அங்கேருந்து நம்ம வரணும். ஒரு வழியாக நீ இங்கேருந்து போ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அன்றைக்கி இந்த இடம் நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். இன்றைக்கி இந்த இடம் உங்களுக்கு இல்லைன்னா அன்றைக்கி எங்கே போனாங்க அவங்களாம்?
நான் 40 வருஷமாக இருக்கிறேன். இந்த தள்ளுவண்டி வியாபாரம் தான் பண்ணுறேன். இது போனால் தான் என் பொழப்பு. ஒரு தண்ணி வசதி கரண்ட் வசதி எதுவுமே கிடையாது. நான் என்னன்றேன்னா, எங்கள் வீடு பாரு எவ்வளோ பள்ளமாக இருக்குது. அந்த பள்ளத்தில் நான் குடும்பம் பண்ணிக்கிறேன். ஆம்பளை துணை கிடையாது. நாங்கள் இந்த நாஸ்டா கடை விற்றா தான் சாப்பாடு.
இப்போ இடத்தோட ஓனர் வந்து கேட்குறாங்க, எங்களுது அப்படின்னு கேட்குறாங்க.
இவ்வளோ நாள் இருந்தோமே, எங்களுக்கு தான் கொடுத்தது, எங்கள் இடம் தான் சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் எங்கே போனீங்க சொந்தக்காரன்னுவாங்க.
ம்.
அப்படி தான் கேட்பாங்க கேள்வி. 10 வருஷம் இருந்தாலுமே அவங்களுக்கு சொந்தன்னுவாங்க. அது தெரியுமா? இவ்வளோ காலமாக 30 வருஷமாக இருந்துக்கிறாங்களே, 30 வருஷமாக இருந்துக்கிறாங்க. இது தோல் மண்டி இருந்ததுதான்.
இங்கேயா? ஆ.
வேலை செய்துருந்தாங்களாம்.
ம்.
அதில் வேலை செய்தவங்கெல்லாம் இதில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது, சொல்கிறது தான்.
ம். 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 ம்.
சரியா? நான் வந்து 22 வருஷம் அது வந்து.
நாங்கள் 40 வருஷம் ஆகுது இந்த இடத்துக்கு வந்து. நான் கல்யாணம் பண்ணது இங்கே தான். பூர்வீகமே எங்களுக்கு இங்கே தான். எங்கள் அம்மா வீடும் இங்கே தான் இருக்குது. இந்த இடம் வந்து வெறும் பள்ளம், பாம்பு பூச்சி பூரா எல்லாம் மேயும். முக்கால்வாசி பாம்பு தான் நிறைய இருக்கும். அவ்வளோ அவ்வளோ கிணத்துல பாம்பு தான் நிறைய இருக்கும். இப்போ வந்து இது வீடு வாசல் இல்லாத இங்கே வந்து இடம் மடக்கி அங்கே கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கி இந்த இடத்த நாங்கள் ஓடு வீடு தான் கட்டின்னு இருக்கோம். இப்போ வந்து எடு எடுன்றாங்க. இப்போ நாங்கள் எடுன்னு சொன்னால் எங்களுக்கு பொழப்பு எங்கேயுமே இல்லை. நாங்களே ரோடு ரோடாக பூ விற்கிறோம். இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இங்கே தான் வாழ்வாதாரமே, எங்களுக்கு இந்த இடத்துல தான், வேறு எங்கேயுமே கிடையாது. எங்களை எடுன்னா நாங்கள் எங்கே போவோம்? இப்போ வந்து இப்போ எங்கேயும் போக முடியாது. அவங்களா பார்த்து எதனா ஒரு நல்லது செஞ்சாதான் எங்களுக்கு.
என் பேர் வந்து லதா திருநங்கி. நான் இங்கே வந்து ஒரு 20-30 வருஷமாக நான் வீடு வாடகை இருக்கேன். நான் இங்கே எனக்கு இருக்கிற இடத்துலேருந்து அப்பத்துலேருந்து இப்போ வரலாம் தெரியாது இது pakistan இடம்னு சொல்லிட்டு இது. ஆனால் சில பேர் சொன்னாங்க pakistan இடம் pakistan இடம்ன்றாங்க. அந்த pakistan இடம் வந்து இப்போ தான் தெரியும் விவரமே யாருக்குமே. இந்த இடம் எடுக்க போகிறோன்னு சொல்லும்போது இது pakistan இடம்னு தெரியும். ஆனால் இதுக்கு முன்னே வந்து லெதர் ஃபேக்ட்ரி ஒன்று இருந்துச்சு. இந்த back side KRM school back side leather factory ஒன்று இருந்தது. அந்த லெதர் ஃபேக்ட்ரியில் வந்து இருக்கும்போது அப்போ வந்து அங்கே இருக்கவங்க என்ன பண்ணாங்க, வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இடத்த வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்களே அதெல்லாம் நீங்கள் வந்து வீடு இருங்க, கொட்டா கட்டி இருங்கன்னு சொல்லும்போது இங்கே கொட்டா கட்டி இருக்கும் போது இந்த ஹவுசிங் போர்டுன்னு ஒன்று எடுத்துருக்காங்க. ஜமாலி ஹவுசிங் போர்டுன்னு ஒரு ஹவுசிங் போர்டு. அது வந்து ஆதி காலத்துலேருந்து இருக்குது அந்த ஹவுசிங் போர்டு. இந்த கொட்டா வீடு வந்து வெறும் கொட்டா, வெறும் என்ன சொல்லுவாங்க, அந்த நாய் பன்னி இதெல்லாம் மேயிற இடம். அது மாடு பன்னிலாம் மேயிற இடம். அது அந்த மேயிற இடத்துல வந்து அவங்க இடம் கொடுத்து இந்த மடக்கி நீங்கள் இடம் கட்டிக்குங்க, வாழ்ந்துக்குங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்களேன்னு சொல்லிட்டு குழந்தை குட்டிலேருந்து லேடிஸ்லேருந்து ஜென்ஸ் வரலாம் அவங்க வந்து எங்கே இருந்தவங்க. அவங்க இருந்தவங்கன்னா கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் போக அந்த இடம் வந்து இதுவாயிருச்சு. அது கேஆர்எம் ஸ்கூலில் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அது இன்னொரு ஆக்கிரமிப்பு பண்ணது யாருக்குமே தெரியாது. அது இது லீஸுக்கு தான் இருக்குன்னு தெரியும் இந்த எல்லாருக்குமே, சொந்த இடம்னு. அதை ஆக்கிரமிப்பு பண்ணி இது முடிச்சிட்டாங்க. இந்த இடத்த வந்து கொட்டா போட்டு கொட்டா போட்டு கொட்டா போட்டு இடம் அடக்கி இங்கே இருக்கவங்க, பேர் சொல்ல விரும்பலை, இங்கே இருக்கவங்க பெரியவங்க சின்னவங்க இருக்கவங்கள இடத்த பாதிக்கு பாதி 50,000க்கோ 70,000க்கோ 25,000க்கோ 30,000க்கோ இடத்த விற்று ஆளாகி இங்கே இருக்கவங்க தான் முக்கால்வாசி பேர் ஹவுசிங் போர்டில் இருக்காங்க. இங்கே இருக்கவங்க முக்கால்வாசி பேர் தான் ஹவுசிங் போர்டு இருக்காங்க. ஹவுசிங் போர்டு வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, அது கவர்மெண்ட்டில் கொடுத்தது. அங்கே இருக்கவங்க வந்து இங்கே இடத்த வந்து எப்படி நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில பேருக்கு இடம் ஆக்கிரமிப்பு இடம் அளந்து கொடுத்து அந்த காசு வாங்கிட்டு போய் அவங்க வாழ்ந்தவங்க. இங்கே வந்து சில பேர் வாழ்வாதாரம் இல்லாதவங்க மொத்தம்தான் வீடு இடம் வாங்கி கட்டினவங்க. இடம் வாங்கி 10 லட்சம், 5 லட்சம், 20,000, 30,000, 60,000 சொல்லிட்டு சும்மா சாதாரண இடம் இது, ஓலைக்கொட்டை போட்டு இருக்கலாம். அந்த ஓலைக்கொட்டை இருக்கும்போது வீடு கொளுத்துறது, வீடு உள்ள போகிறது, அராஜகம் பண்ணுறது ரொம்ப அமக்கலம்.
ஏன் அப்படி?
இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, எங்களுக்கு நீ அடிமையாக இருந்தால் நீங்கள் இருக்கலாம், எங்களுக்கு அடிமையெல்லாம் இருக்கக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கவங்க சில பேர், அதுவும் பேர் சொல்ல விரும்புறது தான், சரிங்களா? அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி நடத்துவாங்க. இது வந்து ஆக்கிரமிப்பு தான் சொன்ன மாரி. இது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இவங்க இடம் விற்று இது பண்ணுவாங்க. வாங்கினவங்க வந்து எல்லாமே வாழ்வாதாரம் இல்லாதவங்க தான், கஷ்டப்பட்டவங்க தான். இடம் மடக்கணும்னும் சரி, இடம் வாங்கணும் சரி, இடம் வாங்கி இன்னொருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டு பண்ணுறவங்க தான் இது. அதனால் இதுக்கு இடத்துக்கும் இதுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இது மெயினான இடம் வந்து எங்கே இருக்குன்னா டெல்லியில் மேலிடத்துல இருக்குது. இது வந்து pakistan ஓட இடம். இது இப்போ இது pakistan இடம்னு தெரிஞ்சு இங்கே இருக்க ஒரு கமிட்டியை கூப்பிட்டு ஒரு கமிட்டி மாரி பண்ணி முஸ்லீமு, இந்து, கிறிஸ்டின் எல்லாமே சேர்ந்து இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க யார் அவங்கள கண்டுபிடிச்சி அந்த இடத்துல போய் மேல் இடத்துல பேசி அங்கே போய் என்ன ப்ரெஷர் பண்ணுறாங்க, என்ன ஏது கேட்குறாங்க கொள்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கேட்குறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த இடத்த வந்து நாங்கள் எங்களோட இடம் இது, இந்த இடத்த நாங்கள் விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் விருப்பம் இல்லை, நீங்கள் இடத்த இருக்கிற காலி பண்ணுங்கன்னு சொல்லவோ இங்கே இருக்கவங்க எல்லாமே ப்ரெஷர் பண்ணி இங்கே இருக்கவங்க ஒரு வக்கீல் வச்சு அட்வொகேட் வச்சு கோர்ட்டு மூலிமா போய் கேஸ் போட்டு அப்புறமேட்டு டெல்லிக்கு போயிட்டு இப்போ எல்லாம் பேசி இங்கேருந்து ஒரு 10 நண்பர்களை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு போயிட்டு பேசி அங்கேருந்து பேசி ப்ரெஷர் பண்ணி இங்கே வந்திருக்காங்க. ஆனால் இன்னொரு போனவங்க போனவங்க தான், பேசுனவங்க பேசுனவங்க தான், வந்தவங்க தான். இதுவரைலாம் இந்த ஒரு முயற்சி யாருமே எடுக்கவே இல்லை. இதுவரைலாம் ஓடின்னு தான் கிடக்குது. எப்போ என்ன கதைன்னு யாருக்குமே தெரியாது.
40 வருஷமாக இது மைதானமாக வெறும் பில்லு மேடு இதுவாக இருந்தது. நாங்கள் அதெல்லாம் இது பண்ணி நாங்கள் முள்ளு செடியெல்லாம் அதெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் வீடு கட்டின்னு இருக்கிறோம். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ட்ரைனேஜ் வசதி கிடையாது. கரண்ட்டு கொடுக்க மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கரண்ட்டு கொடுத்தாங்க. ரேஷன் கார்டு கொடுக்க மாட்டேன்னாங்க. அப்புறமா ரேஷன் கார்டு கொடுத்தாங்க. ஆதார் கார்டு கொடுத்துக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் எங்கே கொடுக்க முடியும் எங்களுக்குன்னு ஆதார் கார்டு சொல்லுங்க. மறுபடியும் இந்த வயசுக்கு எங்களுக்கு கிடைக்குமா?
சார்?
நீங்கள் இப்போ
ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இல்லாதப்பட்டவங்க இந்த இடம் காலியாக இருக்குது நம்ம கட்டுவோம், ஏ நான் இருக்கிறேன் நீயும் கட்டிக்க, யார் வந்து கேட்பா, இல்லை பார்க்குறேன் இல்லாத இடத்த நம்ம எடுத்துப்போம், அதுக்குன்னு வர சொல்ல பேசிப்போம், அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் தான் சார் எல்லாரும் இருந்தோம். ஆனால் 40-50 வருஷத்துக்கு கழிச்சு இப்போ இந்த இடம் எங்களுக்கு வேணும், இங்கேருந்து போங்கன்னு சொல்கிறாங்க.
யார் சொல்கிறா?
அது ஏதோ இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க சொல்கிறாங்கன்னு இன்னும் அவங்க வந்து நேர்லலாம் பார்த்து நம்மளெல்லாம் பேசலை, நம்ம அவங்கள பார்க்கல, நம்மளோட பெரியவங்க பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் யாரும் பார்க்கல, இதான் உண்மை. அவங்க சொன்னாங்க இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, இங்கே இந்த அப்ளிகேஷன் போடுங்க, டெல்லிக்கு அனுப்புங்க, இந்த ஃபார்மை இந்தாங்க, உங்களுக்கு வீட்டு வரி, உங்களுக்கு நம்பரு, புதுசாக உங்களுக்கு வீட்டு நம்பரு, நீங்கள் ஃபோட்டோ எடுங்க, உங்கள் வீடோட ஃபோட்டோ எடுக்கணும், எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு எல்லா கணக்கெடுப்பும் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் உட்பட்டோம். இப்போ அமைதியாக இருக்கிறாங்க. இது எதுக்காக இந்த அமைதின்னு எங்களுக்கு தெரியல.
ஸோ என்ன சொல்கிறாங்க அவங்க ஓனர் என்ன சொல்கிறாங்க?
சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி சதுர அடிக்கு இவ்வளோ கேட்குறாங்க, அவ்வளோ கேட்குறாங்க, அவ்வளோ முடியாது, நம்ம இன்னும் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடம் கொடுத்து நாங்கள் வாங்குற மாதிரினா இந்த மாதிரி ஏன் சார் நாங்கள் கஷ்டப்படுறோம்? எல்லாரும் மாதிரி நாங்களும் ரிச்சாக வாழ்வோம்ல, எங்களுக்கும் அந்த வாழணும்னு என்ன எங்களுக்கு இருக்காதா? எங்கள் சந்ததியை விடுங்க, இனி என் பிள்ளைங்களும் நல்லா வாழணும்னு நாங்கள் நினைப்போம்ல. எங்களால் முடியாதனால தான் சார் நாங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தலை. எங்களுக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்க நாங்கள் யாரையும் எதுவும் கேட்கல. எங்களை வெளியே அனுப்பி எங்களை கஷ்டப்படுத்தாது. இங்கேருந்து போனால் எங்களுக்கு வாழறதுக்கு வழி கிடையாது. அதுக்காக தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச வேலை நாங்கள் செஞ்சுக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் வாழறோம்.
அவங்க எடுத்தால் கேட்கறது சரியான அன்னைக்கு வந்து கேட்டிருக்கலாம்ல. இன்னைக்கு திடீர்னு வந்து கேட்டால் எப்படிங்க சொல்லு? நாங்களும் கூலி வேலை தானே சரி, எங்களுக்கு கூலி பொழப்பு கிடையாது. நாங்கள் போனால் தான் எங்களுக்கு பொழப்பு, போகலன்னா எங்களுக்கு பொழப்பு கிடையாது. இந்த மாதிரி நைட்டுக்கு நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு பொழப்பு, நைட்டுக்கு நான் வேலைக்கு போனால் எனக்கு பொழப்பு கிடையாது. அந்த ஒரு நாள் கூலியை வச்சு தான் நாங்கள் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ணும். அதையே நாங்கள் கொடுக்கணும். நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் சொல்லு? நீங்கள் காலி பண்ணால் நான் எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க?
சரிம்மா, ரைட்டு. இப்போ தான் வந்து சரி இடம் வேணா நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஏதோ அமௌண்ட்டு கேட்குறாங்கல்ல, எவ்வளோ கேட்குறாங்க?
அமௌண்ட்டுக்கு 1500 ரூபாய் கட்டுன்றாங்கங்க.
தெரியலீங்களே.
நாங்கள் எப்படி கட்ட முடியும்?
எவ்வளோக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1500 ரூபாய் நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? இத்தனை வருஷத்துக்கு எங்களால் பட்ஜெட் போட்டு கொடுக்க முடியுமா சொல்லு? எங்களால் வசதி இருந்தால் அந்த கட்டுற காசு இருந்தால் கூட நாங்கள் எங்கன்னா போயிட்டு கூட ஒரு இடம் வாங்கி அந்த நாள் வாங்கியிருப்பில்ல. இல்லாததுக்கு தானே நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
இதுவாகுது?
அன்னைக்கு எங்கே போச்சுப்பா அந்த கோபம்? இருக்குதா சரி யாராக இருந்தாலும். அன்றைக்கி எங்கே போச்சு? இன்றைக்கி வந்து கேட்குறீங்களே சீராக்கணும்னு. சீர் பத்தினோடனே இப்போ கேட்குறீங்க. கரண்ட்டு வசதியில் எதுவுமே இல்லை தான். நாங்கள் விளக்கு கொளுத்தின்னு இருந்தோம். இப்போ நாங்களாக ஏற்பட்டு தான் எனக்கு அந்த கரண்ட்லாம் கொஞ்சம் போட்டது.
கவர்மெண்ட் எதுவும் பண்ணல, நீங்களும் எல்லாமே உங்களோட முயற்சி தான்.
ஆமாம், கவர்மெண்ட் எதுவுமே செய்யலைப்பா. இங்கே வந்து இங்கே வராங்க, இதுக்கு வராங்க, ஓட்டு கேட்க வராங்க, அதோட போயிடுறாங்க.
குடிக்க தண்ணி குழா நாங்கள் தான் போட்டோம். முனையில் இருக்குது குழா, நாங்கள் தான் போட்டோம்.
நீங்கள் தான்.
நாங்கள் ஒரு 10 வீடு, அப்போ வந்து 10 வீடு தான். இப்போ தான் ஒரு 5-6 வீடு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அது மூளைக்கு ஒரு 10னா ஆளுக்கு 500 500 போட்டு கவர்மெண்ட்டு கார்ப்பரேஷனில் சொல்லி கார்ப்பரேஷன்காரங்களை வர வச்சு நாங்கள் ரோட்டில் பம்பு போட்டோம்.
இதுக்குள்ளேயா வெளியிலையா?
இதோ இந்த இந்த வெளி இடம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்குது ஒரு பம்பு, அதை நாங்கள் தான் போட்டோம்.
ம் ம் கவர்மெண்ட்டே கூட உங்களுக்கு போட்டு தரல.
இல்லை, போட்டு தரல.
கேட்டிருக்கீங்களா தண்ணி கொடுத்து?
கேட்டிருக்குறோம், அதெல்லாம் இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதனால் தண்ணி வசதி கண்டிப்பாக குழா தண்ணி வேணும். அதனால் நாங்களே ஆளுக்கு 500 ரூபா 1000 ரூபா அப்படி போட்டு அதை நாங்கள் பண்ணிக்கினோம். கரண்ட்டும் அதேமாரி தான், அவங்கவுங்க செலவு பண்ணி தான் கரண்ட் எடுத்தோம். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் தான் கரண்ட்டு. எங்கள் வீட்டில் கரண்ட்டில் இந்த வீட்டில் 10 வீட்டுக்கு கரண்ட்டு நான் தான் கொடுப்பேன்.
ஒரு வீட்டில் 10 வீட்டுக்கு.
10 வீட்டுக்கு கொடுப்போம். இப்போ ஏதாவது யாருக்கும் கரண்ட்டு இல்லை, லைட்டு எரியாமல் கொள்ளாமல் ஒரு ஒரு லைட்டு போட்டுப்பாங்க. ஏன்னா பாம்பு நிறைய இங்கே பூச்சிங்க, வெளியில் உட்காரவே முடியாது, பில்லுங்க நிறைய இருக்கும். அதனால் அதை பயந்துக்கின்னு வீட்டுக்கு ஒரு ஒரு லைட்டு போட்டுக்கிறதுக்கோசம் எங்கள் வீட்டில் இருந்து கரண்ட் எடுத்து ஆளுக்கு ஒரு லைட்லாம் போட்டுலாம் இருந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க கரண்ட்டு எடுத்துக்கின பிறகு இதை நாங்கள் எடுத்துக்கணும்.
சொல்லுங்களேன்,
ஆமாம் சார், இந்த வீடு ரொம்ப ஆழம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ரப்பீஸ் எல்லாம் கொட்டி
எவ்வளோ அடி ஆழம் இருக்கும் அந்த நீங்கள் இது பண்ணும்போது?
ஒரு 2 அடி ஆழம் நாங்கள் வீடு கட்டும் போதே. நான் படிக்கட்டு 3 படிக்கட்டு வச்சு கட்டினேன் இந்த வீட்டை. ஆனால் இன்னைக்கு ஒரே ஒரு படிக்கட்டு தான் இருக்குது. அப்போ இன்னும் அது 15 அடி ஆழம். அப்போ எப்படி சார் இன்னும் இறங்குது? அப்போ மழை பெஞ்சா இப்போ கூட இந்த மழை தண்ணி போகிறதுக்கான ஒரு வசதி இங்கே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, இங்கே எந்த அந்த தெரு சேரும் சகதியமாக இருக்குது. அதுலேயே நாங்கள் வாழறோம். என்ன பண்ணுறது, நாங்கள் இருக்கிற இடத்த நாங்கள் தான் சுத்தம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சுத்தம் பண்ணிக்கிறோம்
கவர்மெண்ட் உள்ள வந்து குப்பை எடுக்க இது பண்ணுறது யாரும் வராங்களா?
சார். அதாவது அந்த வேலை இடுறாங்க, அந்த ஒரு நாள் 2 நாள் செய்கிறாங்க, அவ்வளோதான். இந்த எலெக்ஷன் ஓட்டு அப்போ வந்து க்ளீன் பண்ணுவாங்க, உங்கள் கோரிக்கை என்னன்னு கேட்பாங்க, இந்த மாதிரி லெட்டர் எழுதி கொடுன்னுவாங்க. இங்கே இருக்கிற பெரியவங்க சார்பில் நாங்கள் லெட்டர் எல்லாம் கொடுப்போம். அந்த லெட்டரெல்லாம் பார்த்தாங்களா பார்க்கலையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. அது பார்த்துருந்தா அதுக்கப்புறம் வந்து இந்த ரோடை சரி பண்ணியிருக்கலாம், பார்க்கல. இதுதான் விஷயம்.
இந்த ரோட்ல எப்படி எத்தனை வருஷமா எப்படியா இருக்குமா? அப்போதுலேருந்து இப்படி தான்.
அப்போத்துலேருந்தே இப்படி தான் சார் இருக்குது.
அப்போத்துலேருந்து இப்படி தான் இருக்குது.
இதே மண் தரை தான். வெளியிலலாம் பார்ப்பீங்க, மெயின் ரோடெல்லாம் சிமெண்ட் ரோடு, வீடு வாழற இடத்துல எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எங்களாலே போட்டுக்க முடியும். இந்த சிமெண்ட் ரோடு போட்டோம்னா இங்கே பெய்கிற மழை தண்ணி எங்கே போய் இறங்கும்? அதுக்காக எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வாசலில் கல் மண்ணெல்லாம் கொட்டி மேடு பண்ணின்னு நடு வழியில் அப்படியே மண்ணோடு விட்டு வச்சுருக்கோம். அந்த தண்ணி அப்படியே கீழே பூமியில் போயிட்டோன்னு.
இப்போ மழை பெஞ்சா அடி தண்ணி நிற்கும்? எவ்வளோ எவ்வளோ தண்ணி நிற்கும்?
ஃபஸ்ட்டுலாம் ஒரு ஆள் அடி தண்ணி நிற்கும் சார், வெளியவே வர முடியாது. இது வெள்ளத்தெல்லாம் முழுகுனது. நிவாரணம்லாம் நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அதெல்லாம் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு கவர்மெண்ட்டு. அப்படிலாம் இருந்ததை நாங்களாம் ரப்பீஸ் கொடுத்து எவ்வளோ நாளைக்கு தான் நாங்களும் முழுகிட்டே இருப்போம், நிமிர்ந்து நிற்க வேணாவா? ஆனால் நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி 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 பாதம் வரைக்கும் நிற்க வச்சுக்கிது இப்போ தண்ணி. இப்போ சுற்றி வட்டாரத்தில் மழை பெஞ்சா கூட இங்கே தண்ணி நிற்கிறது இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் வசதி நாங்களே பண்ணிக்கணும். எங்களுக்கு யாரும் பண்ணி கொடுக்கல, பண்ணலை.
கவர்மெண்ட் பண்ணல.
நாங்கள் யாரையும் பண்ணி கொடுங்கன்னு கேட்கல சார், நாங்களே பண்ணிக்கிட்டோம். இப்போ நாங்கள் நல்லா சீரமைச்சு வச்ச உடனே எங்களை வெளியே திருத்தினா அது எப்படி? அது ஆரம்பத்துலேயே உன் இடம்னு உனக்கு தெரிஞ்சப்போ எங்களை அப்பவே நீ சொல்லியிருக்கலாமே, இது என் இடம், நீ செய்யாத, இங்கே இருக்காதன்னு. நீ 4 பேர் இருக்கும்போது நீ திருத்தியிருந்தா பரவாயில்ல. இன்றைக்கி 4 40 40 400 இருக்கும்போது இப்போ வெளியே போனால் எப்படி சார் போவாங்க?
சரிங்கக்கா.
இதான் சார் ரீசன். எங்களுக்கு வந்து என்ன தெரியுமா, இந்த இடத்த விட்டு எங்களை வெளியே அனுப்பாதீங்க. அப்படியே நாங்கள் காசு கொடுத்தா வாங்கணும்னு ரீசன் இருந்துச்சுன்னா அதுக்கும் பார்த்து செய்யுங்க சார். நாங்கள் இருக்கப்பட்டவங்க இல்லை, இருக்கப்பட்டவங்களா இருந்தால் இவ்வளோ ஆர்கியூமெண்ட் நாங்கள் உங்ககிட்ட பண்ண மாட்டோம்.
என்ன வேலை செய்கிறாரு உங்கள் ஹஸ்பண்டு?
எங்கள் வீட்டுக்கார் போர் வேலை தான் சார் செய்கிறாரு. போனால் தான் சார், மழையாக இருந்தால் வேலை இருக்காது, வெயிலாக இருந்தால் போருக்கு போய் ஒரு நாளெல்லாம் கஷ்டப்பட்டால் தான் அதில் எங்களுக்கு சாப்பாடு. எங்களுக்கு அதுவே போதும் சார். யார் கஷ்டமும் எங்களுக்கு வேணாம். எங்களை வெளியில் அனுப்பாதீங்க. எங்களை மாதிரி எவ்வளோ குடும்பம் இருக்குது. நாங்களாச்சும் ஒரு வேலைக்கு போய் சாப்பிட்றோம். ஒரு சிலருங்க வேலைக்கே போக முடியாத வீட்லேயே இருக்கிறாங்க வயசானவங்களா. அவங்களுக்குலாம் எப்படி சார்?
இப்போ காலி பண்ணுங்க, நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோன்னா இங்கே நோட்டீஸ் கொடுத்தீங்க, ஏதோ நீங்கள் கொடுத்தீங்க, நாங்கள் வாங்கினோம், அவ்வளோதான் எங்களால் முடியும். எங்களால் காலி பண்ணால் எங்களுக்கு எதனா ஒரு இடத்தனா கொடுங்க, காமிங்க, இங்கே போய் கட்டிங்கன்னு நாங்கள் அங்கே போய் கட்டிக்கிறோம். அதை நம்பி எங்களால் எதுவும் பண்ண முடியாது. என் காலி பண்ணால் நாங்கள் எங்கெங்கே போய் நிற்க முடியும்? நடு ரோட்டில் தான் நாங்கள் போய் உட்கார முடியும். என் பிள்ளை குட்டிங்களால் இட்டுமே நடு ரோட்டில் தான் உட்கார முடியும். எங்கள் வீட்டுக்கார உடம்பு சரியில்லாத ஒரு கை கால் விழுந்து போச்சு. என்னால் காப்பாற்ற என்னால் முடியாது. நான் வேலைக்கு போய் தாங்க என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும். இல்லைன்னா என்னால் காப்பாற்ற முடியாது. இதுக்கு நீங்களே செய்யுங்க. இதுனா எங்களுக்கு ஒரு முடி கொடுங்க. எங்களுக்கு என் நிலைமையை நாங்கள் சொல்லிட்டோம். ஒரு ட்ரைனேஜ் வசதி கிடையாது. எதுவோ எங்களுக்கு இல்லை, நாங்கள் எப்படியோ பார்த்துக்குறோம். அதுக்கு கூட நாங்கள் இது பண்ணுறோம். எங்கள் வீட்டை பாருங்கள், மழை ஒழுகுது, என்னால் கட்ட வசதி இல்லை. அந்த ஒழுக்கல்ல இருக்கிறேன். என் வீட்டை நீங்கள் ஒன்றில் கேமரா கூட எடுத்துன்னு போய் பாருங்க. இந்த மாதிரி ஒழுக்கல்ல இந்த கை கால் விழுந்த ஆம்பளையை வச்சுன்னு நான் இருக்கிறேன். இதை பாரு, நான் எதனா போட்டுனுக்கிறேன், நகை நட்டுக்குதா பாரு, நான் எப்படி இருக்கிறேன் பாரு. நைட்டுக்கு நான் போய் கஷ்டப்பட்டாதாங்க எனக்கு கூலி.
என்ன சொல்லுங்கள்.
நாங்கள் எல்லாம் கஷ்டத்தை கடந்து வந்துட்டோம். ஒரு கஷ்டமாக கிடையாது. ஒரு ஒரு துணி துவைக்க முடியாது, அடுத்தவங்க வாசலில் போய் நிற்கிது. இந்த எப்படி இருக்குது பாருங்கள். இதுமாரி இடத்துல இருந்து குடும்பம் பண்ணுறோம் நாங்கள். அடிக்கடிக்கு ஜுரம் வருது, காலு கை வீங்கி போகுது, கொசு கடிச்சி இதுமாரிலாம் இருக்குது இங்கே.
ம் ம்
அதெல்லாம் தப்பு. நீங்கள் இவ்வளோ காலம் கீழே விட்டுப்புட்டு நீங்கள் வந்து இப்போ இடம் கேட்டாக்கா எப்படி கொடுப்பாங்க சொல்லுங்கள்?
நீ அவங்க இடம்னாக்கா அப்போ ஆரம்பத்தில் யார் எவங்க என்னன்னு விரட்டி இருக்கணும். நான் வந்து உன் வாசலில் உக்கார்றேன், நீ ஏம்மா ஏன் அங்கே உக்காந்துன்னு நீ தெத்திருக்கணும். என்ன நீ எனக்கு இடம் கொடுத்துட்ட, உக்காயின்னு போட்டோம் உக்காயின்னு போட்டோம் உக்காயின்னு போட்டோன்னு. இந்த காலத்தில் இப்படி ஒரு காலத்தில் வந்து இது மாதிரி பண்ணால் எல்லா நாகரிகமும் இப்போ தெரியும், அப்போனாலும் தெரியாது. என்ன சொல்கிற? இப்போ வந்து இடம் கேட்டால் யார் கொடுப்பா? அவங்கள என்ன பண்ண முடியும் சொல்லு? 10 பேரை ஒன்றுமே பண்ண முடியாது.
இங்க குடிக்க தண்ணி
ட்ரைனேஜ் வசதி இல்லைப்பா. ரெண்டு ஆள் குடிக்காத தண்ணி கூட அந்த முனையில தான் இருக்குது. அங்கேருந்து தான் தூக்கின்னு வருவோம். ட்ரைனேஜ் கனெக்ஷன் இங்கே கிடையாது. ரெண்டு ஆள் பள்ளம், அது அது ரப்பீஸ் கொட்டி மேடாக்கி இப்போ கூட வீடு கூட பள்ளம்தான். எங்கள் வீடுகள்லாம் பள்ளம்தான். அது இது காசு கொடுத்தும் வாங்கின்னு வந்திருக்காங்க எல்லாத்துக்கும். இப்போ என்னடான்னா இப்போ எடு எடுன்றாங்க. இத்தனை வருஷமாக நாங்கள் வாழ்ந்துட்டோம். இப்போ எடுன்னா எங்களால் முடியாது. இவ்வளோ விற்கிறதுக்கும் நாங்கள் வெளி இடத்துல டெல்லியிலேருந்து சொன்னாங்க. நாங்களே வாங்கிக்கிறோன்னு கூட சொன்னோம். ரொம்ப ரேட்டு சொல்கிறாங்க.
எவ்வளோக்கா சொல்கிறாங்க?
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 3000 ரூபாய் சொல்கிறாங்க. அவ்வளோ காசு கொடுத்து நம்ம வாங்க முடியாது. நம்மளால் அவ்வளோலாம் இல்லை. ஒரு நாள் எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இல்லை. எங்கள் பசங்க 2 பசங்க இருக்காங்க. அவங்களும் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாங்க. நான் ஒருத்தராக தான் இருக்கிறேன் இப்போது. நான் பூ விற்று தான் நான் சோறு துண்டுறேன்.
இந்த பெருக்கிற வேலை செய்கிறேங்க நான்.
ஒரு
கான்ட்ராக்டில் செய்கிறேங்க.
கார்பரேஷனில் கான்ட்ராக்டில் செய்கிறீங்க.
கான்ட்ராக்டில் செய்கிறேங்க நான்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க மாதம்?
ஆனால் மாதம் 10,000 ரூபாய் தராங்க எங்களுக்கு. அதை லீவ் போட்டால் கிடையாது, லீவ் போட்டால் பிடிச்சிக்கோங்க. அந்த வருமானத்தை வச்சு தான் நாங்கள் ஓட்ட முடியும் சார் எங்கள் குடும்பத்துக்கு. என்னால் வாடகை கொடுக்க முடியலையே. என்னால் வாடகை கொடுக்க முடியாமல் தான் நான் இதில் இருக்கிறேன். என்னால் வாடகை கொடுக்க முடிஞ்சா நான் ஏன் சார் இதில் இருக்கிறேன்? இல்லைன்னா வெளியில் போக முடியாதா? என்னால் இல்லை சார். என்னால் வாடகை கொடுக்க முடியாது. என்னால் இல்லைன்னா நாங்கள் இதை வாடகை இல்லை, இல்லைன்னா நாங்கள் சூசைட் தான் சார் பண்ணிக்கணும். எங்களுக்கு வேறு வழி கிடையாது சார் எங்களுக்கு. அதனால தான் உங்களோட மனசு விட்டு நான் சொல்ல மாட்டேன்னு இந்த எதாவது மனசு விட்டு சொல்கிறேன். நான் நைட்டுக்கு கூலி வேலைக்கு நைட்டுக்கு போனால் நைட்டு கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டால் தான் நைட்டுக்கு எல்லாம் நீங்கள் போடுற குப்பை எல்லாம் நான் சகிஞ்சு கையில் வாரணும். வாரி போட்டால் தான் எங்களுக்கு கூலிக்கு போட்டால் தான் சம்பளம் போட்டால் தான் அதை வச்சு தான் நான் காப்பாற்றணும். எனக்கு வேறு வழி கிடையாது சார். எனக்கு நீங்கள் காலி பண்ணால் எப்படி பண்ண முடியும்? ஏதோ இதனால் ஒரு நிழல் கிடச்சிது நாங்கள் இருக்கிறோம். இந்த நிழலையும் பிடுங்கினா நாங்கள் எங்கே போக முடியும்? சொல்லுங்க. நீங்களே செய்யுங்க சார், என்ன செய்கிறீங்களோ செய்யுங்க.
நீங்கள்
ஆமாம் சார், இந்த படிக்கட்டு தான். இது கணக்கு இல்லாமல் இது கீழே 3 படிக்கட்டு இருந்துச்சு.
ஆ
இந்த கட்டும் போது இந்த 3 படிக்கட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு படிக்கட்டு தான் இருக்குது. இவ்வளோ தூரம் ஆழம். அதுக்கும் மேலே நாங்கள் ரப்பீஸ் கொட்டி தான் இந்த வீடே தூக்கணும். இன்னமும் இது உள்ளே இறங்கிட்டாங்க தான் இருக்குது, இறங்குது.
இறங்குது இப்பயும்.
அப்படியே தான் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பள்ளம் விழுந்துட்டே இருக்குது. அப்போ இது இன்னும் எவ்வளோ ஆழமாக இருக்கும் சார்?
பயமா இல்லையா உங்களுக்கு?
பயம்னா எப்படி எங்களுக்கு வீடு இருக்குது, இதை நாங்கள் பாதுகாத்துப்போன்ற தைரியம் இருக்கிறதால எங்களுக்கு அந்த பயம் தெரியல. இவ்வளோ நாள் இருந்தோம், இனி என்ன பண்ணிட போகுது? எல்லாருக்கும் பயம் இல்லாத போது எனக்கு மட்டும் எப்படி பயம் வரும்? யாருக்கும் பயம் இல்லை சார். இது நம்ம இடம்ன்ற ஒரு தைரியம், அவ்வளோதான்.
குழா தண்ணிக்கு வசதி இல்லை. சரி, நம்ம மக்கள் இருக்கிறாங்க, எல்லாமே சேர்ந்து காசு கலெக்ட் பண்ணி அவங்களா வந்து குழா லைன் கொடுத்து போட்டுக்கினாங்க. மற்றபடி வந்து இங்கே தண்ணி வசதி, ரோடு வசதி, மின்சார வசதி எதுவுமே கிடையாது. அதில் திடீர்னு வந்து காலி பண்ண சொன்னாங்கன்னா எப்படி போகிறது எங்களுக்கு புரியல. ஆனால் இந்த இடத்துக்கு ஏற்ற கவர்மெண்ட்டோட சலுகை எல்லாமே எங்களுக்கு கிடைக்குது. ரேஷன் கார்டு இருக்குது, இபி கார்டு இருக்குது, போஸ்ட்மேன் வராரு இந்த அட்ரஸ்க்கு, கேஸ் பில் இருக்குது, ஆதார் அட்டை இருக்குது, பேன் கார்டு இருக்குது, அப்புறமேட்டு ரேஷன் கார்டு எல்லாமே A to Z இந்த அட்ரஸில் தான் இருக்குது. ஆனால் திடீர்னு வந்து இந்த இடத்த காலி பண்ணிவிட்டு நீங்கள் போகணுன்னா நாங்கள் எங்கே போகிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் இத்தனை வருஷமாக இருந்து ஏதோ எங்களால் முடிஞ்சது கடனை உடனே வாங்கி ஏதோ ஒரு கல் வீடோ ஏதோ ஒன்று கட்டுறோம். திடீர்னு வந்து காலி பண்ண சொன்னால் நாங்கள் சம்பாரிச்சது இத்தனை வருஷம், நாங்கள் 30 வருஷம் இருக்கோம்னா அந்த 30 வருஷத்தோட உழைப்பு எல்லாமே வீணாக போகுது. எல்லாமே நாங்கள் 5 ரூபா சம்பாரிச்சா கூட இந்த இடத்துல போட்டு ஏதோ செய்கிறோம். இப்போ திடீர்னு வந்து காலி பண்ண சொன்னால் எங்களோட 30 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே தான் பண்ணியிருக்கோம், எங்களோட வாழ்க்கையை இங்கே தான் ஓட்டியிருக்கோம். திடீர்னு போனால் நாங்கள் எங்கே போகிறது ஒன்றுமே தெரியல. இப்போ திடீர்னு வந்து தூக்குன்றாங்க, pakistan இடன்றாங்க, என்னென்னு புரியல. இதை பற்றி நாங்கள் வந்து மும்பைக்கு டீட்டெயிலாக அனுப்பிச்சிருக்கோம். எத்தனை குடும்பம் வசிக்குது, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எல்லாரோட ப்ரூஃபெல்லாம் அட்டாச் பண்ணி மும்பைக்கு அனுப்பிச்சிருக்கோம். மும்பை கலெக்டர் தான் இது ஹெட் ஆஃபீஸுன்னு இருக்காங்க. மும்பை கலெக்டர் ஹெட் ஆஃபீஸுன்னு இருக்காங்க. அங்கே இவங்க சர்வே பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். எத்தனை வீடு இருக்குது, எத்தனை குடும்பம், எவ்வளோ மக்கள் எல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். அவங்க வந்து சொல்கிறேன்னு இருக்காங்க. இன்னும் டீட்டெயில் எதுவுமே வரல. அதை பற்றி அவங்களா கால் பண்ணி சொல்கிறேன்னு இருக்காங்க.
கவர்மெண்ட்டு இப்போ ஸ்லீஸ் பண்ணல, கவர்மெண்ட் முயற்சி எடுக்கல இந்த இடத்துக்கு.
வசதி, ரோடு
இன்னும் முயற்சி எடுத்தாங்கன்னா கம்பல்சரி எல்லாமே நடக்கும்.
நீங்க சொல்லியிருக்கீங்களா யாருன்னா உங்க எம்எல்ஏ கிட்ட?
எல்லாமே முயற்சி எடுத்தால் என்ன பண்ணாச்சு, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட்டு இதோட ப்ராப்பர்ட்டியே இல்லைன்னாங்க. அதாவது சிஎம் ஜெயலலிதா இருக்கும் போது இதோட ப்ராப்பர்ட்டியே இல்லைன்னாங்க. இதோட ப்ராப்பர்ட்டி கிடையாது, ஊரு கிடையாது, எதுவுமே கிடையாதுனாங்க. அப்போது எல்லாமே சேர்ந்து மறியல் பண்ணோம் காந்தி சிலைக்கிட்ட போயிட்டு. ஏன் இல்லைன்றீங்க, வெள்ளம் வந்திருக்கு உள்ளர, எங்களுக்கு எல்லாமே வெள்ளம் வரணும் வரணும்னு சொல்லிட்டு மறியல் பண்ணும்போது அப்போது இதோட ப்ராப்பர்ட்டி அப்போ தான் எடுத்தாங்களே இதோட கதையை எடுத்து, இது உள்ள அம்பேத்கர் நகர்னு ஒன்று ஊர் இருக்குது, ஏரியா இருக்குது. அதனால் இந்த அம்பேத்கர் ஊர் ஏரியா இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு கார்டு. அப்போ எப்படி நாங்கள் கார்டு கொடுக்குறோம், இபி கார்டு இருக்குது, எங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, எப்படி நாங்கள் ஓட்டு போடுறோம் குழம்பு கேட்கும் தான் வீட்டுக்கு தலா ஒரு வீட்டுக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அறிவிச்சாங்க அவங்களோட பிரிவில் இருக்கும்போது. இப்போ அதுலேருந்து தான் இப்போ முயற்சி எடுத்து இந்த ஏரியாவுக்கு எந்த ஒரு சலுகை வந்தாலும், என்ன சலுகைனா ரொம்ப சலுகைகள் எதுவுமே கிடையாது இந்த ஏரியாவுக்கு. இந்த சிஎம் தொகுதியும் சரி, இந்த மேயரும் சரி, இதோட கவுன்சிலரும் சரி, எந்த ஒரு முயற்சி எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாமே அவங்களோட சூழ்நிலை தான் பார்த்தாங்க. இந்த தொகுதியே பார்த்தா சிஎம்மோட தொகுதி இது. இது இது எந்த ஒரு முயற்சியும் எடுக்கிறதில்ல. கேட்குறவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ பேசினா கூட எதனா சொன்னால் கூட நீங்கள் இருந்ததில் இப்போ யார் வீடு இடத்துல யார் இருந்து நீங்கள் பேசுகிறீங்க, இடத்த விட்டு காலி பண்ணுன்றாங்க. அது எப்படி காலி பண்ண முடியும்? ஒரு மனசாட்சியோட பேசணும். எப்படி காலி பண்ணலாம்? 20 30 வருஷம் 60 வருஷமாக இருக்காங்க ஒருத்தவங்க, 50 வருஷமாக இருக்காங்க ஒருத்தவங்க. கொட்டா வீட்டிலேருந்து பிரச்சனைகளை சந்தித்து ஓலை கொட்டெல்லாம் கழுத்துக்கு அடித்து சம்பரித்து வீட்டுக்குள்ளே பூந்து அசிங்கமாக தகாத வார்த்தை கேட்டு வீடு காலி பண்ண சொல்லி அப்படிலாம் சமாளித்து இன்றைக்கி ஒரு வீடுன்னு ஒரு கடை வாங்கி வீடுன்னு கட்டி இருக்கும் போது திடுதிப்புன்னு எடுக்க சொன்னால் எல்லாருக்கும் வாழ்வாதாரம் எதுவுமே கிடையாது. எல்லாமே கஷ்டப்பட்டு கட்டினவங்க தான், கூலி வேலை செய்கிறவங்க தான் எல்லாமே.
சரி.
வீடுங்களை கொளுத்தி விட்ருவாங்க வர அடிக்கடிக்கு.
சரிங்க.
இந்த மாரி இருக்கும் போது எப்படி காலின்னு பண்ண சொன்னால் எப்படி பண்ணுறது? இல்லை அவங்க pakistan இடமா கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களே கூட எதனா ஒரு இடத்த எங்களுக்கு இந்த இடத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு முடிஞ்சது நீங்கள் எதனா கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள் முயற்சி எடுக்கோம், நாங்கள் எல்லாம் பண்ணுவோம். இந்த அம்பேத்கர் நகர் கண்டிப்பாக முயற்சி எடுப்பாங்க, அதுக்கேற்ற முயற்சியாக எடுத்துன்னு இருக்காங்க.
சரிங்கக்கா.
சுப்ரீம் மொபைல்ஸின் தீபாவளி மெகா சேல் 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
லக்ஷ்மி செராமிக்ஸ், நம்ம ஷாப், அனைத்திலும் top.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.